இங்க ஒருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டுல, அவருக்கு குடியரசுனா என்னன்னு தெரியாது.
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர்
ரிப்பப்ளிக்னா என்னன்னு தெரியாது.
ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
அரசியலில் பெண் குரலுக்கு அர்த்தம் கொடுத்த பெயர், பெண்ணுரிமை போராளி, பெரியாரின் போர்வாள், தமிழின் தமிழரின் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் நாடாளுமன்ற கர்ஜனையின் குரல்,
போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும்
எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி எம்பி அவர்கள்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.